ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். weight loss tips போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே அதுதாங்க ஆசை. எல்லாருமே நல்லா weight loss பண்ணி ஆரோக்கியமாக இருக்கணும், தொப்பையெல்லாம் இல்லாமல் நல்லா ஃபிட்டாக, ஸ்ட்ரக்சராக, ஸ்மார்ட்டாக, அழகாக இருக்கணும் தாங்க ஆசை. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக முக்கியங்க. ஹார்ட் ஒர்க் இருந்தால் தான் நம்ம வந்து வெயிட் லாஸில் சக்ஸஸே பார்க்க முடியுங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் மோஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து வாயும் கட்டணும், நம்ம மனசையும் கட்டணுங்க. அப்போ தான் வந்து வெயிட் லாஸில் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. யாரோட ஆறுதலையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்களாக தான் வந்துட்டு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி பண்ணி I can, என்னால் முடியும், நம்ம உடம்பு முக்கியம், நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும், மருந்து மாத்திரை இல்லாமல் கொண்டுட்டு போகணும், நல்லா அழகாக தெரியணும் அப்படின்னு நம்மளை நம்மளே தான் ஒவ்வொரு நாளும் மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகணுங்க. அதுக்கு வந்து பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு வந்து டயட்டை மெயின்டைன் பண்ணிவிட்டு எக்ஸசைஸு ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு அப்புறம் முடியலன்னு விட்டுறக்கூடாதுங்க. பொறுமையாக நீங்கள் வந்து ஒரு மூணு கிலோ குறைக்கணும்னா மூணு மாதம் டைம் எடுத்துக்கலாம். மூணுலேருந்து அஞ்சு கிலோவுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் டைம் எடுத்தீங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து பின்னாடி ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். டக்குன்னு மறுபடியும் நம்ம கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிக்கும் போதும் உடம்பு வராது, அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே வரலாங்க. அதனால் வந்து பொறுமையாக நம்ம வந்துட்டு டயட்டும் சரி ஒர்க் அவுட்டும் சரி பண்ணினோம்னா தான் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக weight loss இருக்குங்க. அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டயட்டில் வந்துட்டு நம்மளோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றினீங்கன்னா அதுதாங்க டயட்டு. இப்போ மார்னிங் தூங்கி எந்திரிச்சதையுமே ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. அந்த வார்ம் வாட்டரில் ஒரு அரை லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுட்டு அரை லெமன் புழிஞ்சு விட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு அந்த வார்ம் வாட்டரில் லெமனும் சால்ட்டு போட்டு குடித்தோம்னாலே நம்ம குடலில் இருக்கிற அசுத்தங்கள், தேங்கி இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையுமே அந்த லெமனும் உப்பும் அரிச்சு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த லெமன் உப்புக்கு பதிலாக சுடு தண்ணியில் சோம்பு, சீரகம், வெந்தயம் மூணையும் போட்டுக்கலாங்க. நைட்டே வந்து நீங்கள் சீரகம், சோம்பு, வெந்தயம் மூணையுமே ஊற வச்சுட்டு கூட படுக்கலாம். மறந்துட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் கொதிக்கிற தண்ணியில் சீரகம், சோம்பு, வெந்தயம் போட்டு அந்த தண்ணியை ஒரு டம்ளருக்கு எடுத்துக்கிட்டிங்கனாவே சீரகம் வந்து நம்மளோட உடம்ப வந்துட்டு நல்லா சீராக வச்சிருக்கிறதுக்கு உதவுங்க. சீரகம் சூடு, அதனால வந்துட்டு சோம்பு வெந்தயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா குளிர்ச்சி தரும். இதெல்லாமே இந்த அந்த ட்ரிங்க் நம்ம குடிக்கும்போது அந்த நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. அதுக்கப்புறம் காலையில் இந்த ஏதாவது ஒரு ட்ரிங்க் லெமன் எடுத்துக்கோங்க, இல்லை வெந்தய சீரகம்.
சோம்பு தண்ணி எடுத்துட்டு ஒரு வாக்கிங் போகலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பிகினராக இருந்தால் ஒரு இருபது நிமிஷம் மட்டும் கூட வீட்டுக்குள்ளேயே கூட நடக்கலாம். அந்த மாதிரி வாக்கிங் போகும்போது நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாக் போயிட்டு வந்துட்டு ஒரு ஃபேட் கண்டென்ட் ட்ரிங்க் எடுக்கலாம். அதில் பெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் ஜூஸ் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. நல்லா ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சொரக்காய் ஜூஸ் வாரத்தில் மூணு நாள் குடிச்சிங்கன்னா கூட ஒரு மாதத்துலேயே மூணு கிலோ கண்டிப்பாக குறைங்க. அந்த சொரக்காயில் இருக்கிற நீர் சத்து, நார் சத்து வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை எல்லாத்தையுமே குறைச்சி கொண்டு வந்துருங்க. பெஸ்ட்டான ட்ரிங்க் வந்துட்டு சொரக்காய் ஜூஸ்னா ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு சொரக்காய் வாங்கினீங்கன்னாவே அது வந்து ரெண்டு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அரை சொரக்காயை மட்டும் நீங்கள் கட் பண்ணிட்டு கருவேப்பிலை தழை ஆட் பண்ணி குடிச்சு பாருங்க, நல்லாவே அதுக்கு ரிசல்ட் தெரியுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் எடுக்கலாம். நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை தழை போட்டு அந்த ஜூஸ் எடுக்கலாங்க. அதுக்கப்புறம் மாதுளம்பழம் ஜூஸ் ஒரு நாளைக்கு எடுக்கலாம், திராட்சை ஜூஸ் ஒரு நாளைக்கு எடுக்கலாம். இந்த மாதுளம்பழம் திராட்சை ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டையோடவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த சீட்ஸில் தான் வந்துட்டு ஃப்ளாவனாய்ட்ஸ், ஆந்தோசைனிங்கிற கண்டென்ட் எல்லாம் இருக்கிறனால அதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகங்க. அப்போ தான் வந்துட்டு அதை நம்ம குடிக்கும்போது நல்லா ஹீமோக்ளோபின் கண்டென்ட்டும் அதிகரிக்கும், நம்மளுக்கு வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் அந்த கொட்டையோடு நம்ம குடிக்கும்போது அந்த கேன்சர் செல்ஸ் எல்லாம் வந்து அழிச்சு கொண்டு வந்துடும். அதனால் வந்து நீங்கள் மார்னிங் ட்ரிங்க் கண்டிப்பாக வாக்கிங் போயிட்டு வந்தோடனே சொரக்காய் ஜூஸோ, நெல்லிக்காய் ஜூஸோ, மாதுளை ஜூஸு, திராட்சை ஜூஸு இதெல்லாம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எயிட் தேர்ட்டி டு நைன்னாவே நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துருங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு உடற்பயிற்சி இருந்தால் தாங்க பசிக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் ஒரு வாக் போயிட்டு வந்தாலே அந்த எயிட் தேர்ட்டிங்கும் போதே கொஞ்சம் பசியாக ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் உளுந்தங்கஞ்சி எடுக்கலாம். உளுந்தங்கஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப சத்து உள்ளதுங்க. அதுக்கப்புறம் ராய் களி எடுக்கலாம், கோதுமை களி எடுக்கலாம், சோளத்தில் அம்புளி மாதிரி காய்ச்சி கூட எடுக்கலாங்க. அதுக்கப்புறம் புட்டு, இடியாப்பம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராய் சேமியா, தினை சேமியா, கம்பு சேமியா, இப்போ சிறுதானியங்கள் சேமியா எல்லாமே வந்திருக்கு. அது எல்லாமே ஒவ்வொரு கப்பு அளவு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து வெயிட் ஸ்கேல் இல்லைன்னா அளவுக்கு ஒரு கப்பு மட்டும் கூட வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த கப்பில் நூறு கிராம்னா நூறு கிராம் மட்டும் எடுத்துக்கோங்க. எப்பவுமே அரை வயிறு சாப்பிட்டீங்கன்னாவே நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா முளை கட்டினா பாசி பயிறு ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். நைட்டே வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா காலையிலேயே முளையாயிரும். ஒரு கைப்பிடி மட்டும் பாசி பயிறு எடுத்திங்கன்னா அதில் புரதச்சத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. நம்மளுக்கு வந்து பசி ஆகாது, ரொம்ப நேரத்துக்கு பசி ஆகாது, நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஃபைபர் கண்டென்ட்டும் ரொம்ப ரொம்ப அதிகங்க. கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் வராது. முளைக்கட்டின பாசி பயிரில் வந்துட்டு மாதுளம்பழம் ஒரு பழம் தொளிச்சு போட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆப்பிள் அந்த மாதிரி கட் பண்ணி போட்டு கூட எடுக்கலாம். இல்லாட்டி நட்ஸ் எல்லாம் ஊற வச்சு எடுக்கலாங்க. பாதாம், முந்திரி, அத்திப்பழம் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ரெண்டு முட்டை கூட எடுக்கலாம். முட்டையில் வெள்ளைக்கரு மட்டும், நட்ஸு, முட்டை இதோட கூட விட்டுறலாங்க. இதெல்லாம் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த நாள் ஃபுல்லாகவே நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிங்கும் போதே தானாகவே பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே அரை வயிறுக்கு தான் நம்மளுக்கு ஃபுல்லாகும். ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு லெவன் ஓ கிளாக் போது பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்தப்போ வந்து நீங்கள் மோர் ஒரு டம்ளர் குடிக்கலாங்க. மோரில் வந்து இஞ்சி, கருவேப்பிலை தலையெல்லாம் போட்டு குடிச்சிங்கனாவே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா அந்த குட் பாக்டீரியா வந்து நல்லா ஃபார்ம் ஆகி இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வராமல் தடுக்குங்க. இல்லாட்டி நீங்கள் மோருக்கு பதிலாக சுக்குமல்லி காப்பி கூட பெஸ்ட்டுங்க. நல்லா சூடாக குடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சுக்குமல்லி காப்பி ட்ரை பண்ணலாம். சுக்கு வந்துட்டு நம்மளோட கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் நல்லா அரிச்சு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் மல்லி வந்துட்டு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து ஜீரண சக்தி வந்து அதிகப்படுத்தும். அதனால் வந்து நீங்கள் சுக்குமல்லி காப்பி கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்துட்டு சுகர் ஆட் பண்ணாமல் தான் நம்ம எடுக்கணும். நீங்கள் ஜூஸ் எடுக்கிறீங்கனாவே இல்லை சுக்குமல்லி காப்பி எதுலேயுமே சுகர் ஆட் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் ஒயிட் சுகர் எடுக்கிறீங்க அப்படின்னாவே நம்மளே வந்து டோர் ஓப்பன் பண்ணி வைக்கிற மாதிரி எல்லா நோய்களுமே வர்றதுக்கு சுகர் எடுக்கிறீங்கனாவே டோர் ஓப்பன் ஆன மாதிரிங்க. அதனால் வந்துட்டு சுகர் ஒரு கண்டிப்பாக தவிர்த்தே ஆகணும். நீங்கள் பனங்கற்கண்டோ, வெல்லம் வெல்லம் அதெல்லாம் வந்து எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு சுகர் இருக்குதுங்க. இப்போ நாட்டு சர்க்கரையெல்லாம் எடுக்கலாமான்னு கேட்பீங்க. எல்லாத்துலேயுமே தான் சுகர் இருக்குது. நீங்கள் ஒயிட் சுகர் எடுத்தீங்கன்னா டக்குன்னு நம்மளோட பிளட்டில் கலந்து இன்சுலின் லெவல் அதிகமாகும். இதே நாட்டு சர்க்கரை வெல்லமெல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்மளுக்கு இன்சுலின் வந்து பிளட்டில் வந்து அதிகப்படுத்தும். ரெண்டுக்கும் இதாங்க வித்தியாசம். ஒயிட் சுகர் வந்து இமீடியட்டான ஆக்ஷன் இருக்கும். இந்த மாதிரி கரும்பு சக்கரை வெல்லமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு. அதனால் வந்துட்டு நீங்கள் weight loss பண்ணுறீங்க அப்படின்னாலே சுகரை சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடணும். கையில் கூட தொடக்கூடாதுங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட்டான weight loss இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காப்பி எடுத்துக்கலாம், இல்லை மோர் எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் கொஞ்சம் பசிக்குதுன்னா செவ்வாழை கூட எடுத்துக்கலாம். செவ்வாழை வந்துட்டு வெயிட் லாஸில் எடுக்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக எடுக்கலாங்க. நம்ம வந்து ஒர்க் அவுட் இருக்குது, உடற்பயிற்சி இருக்குது அப்படிங்கும்போது அந்த பழத்தில் வாழைப்பழத்துலாம் வந்து ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்குது தான். ஆனால் வந்துட்டு நீங்கள் உட்காந்துட்டே இருக்கீங்க, எந்த வேலையுமே செய்யலை அப்படிங்கும்போது நம்ம செவ்வாழை பழம் எந்த பழமுமே எடுக்கக்கூடாது. ஏன்னா அது மாவுச்சத்து இருக்கும்போது நம்மளுக்கு ஜீரண சக்தி வந்து லேட்டாகும், weight loss இருக்காது. இதே வந்துட்டு நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க, ஒர்க் அவுட்லாம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாழை பழம் எடுத்துக்கலாங்க. அது செவ்வாழை பழத்தில் வந்து மெக்னீசியம் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது நீங்கள் செவ்வாழை பழம்லாம் எடுக்கிறீங்கன்னா நல்லா நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்கும், டயர்ட் ஆகாமல் பார்த்துக்குங்க. அதனால் வந்து மிட் மார்னிங் ஸ்நாக்ஸாக மோர் எடுத்துக்கலாம், இல்லாட்டி சுக்குமல்லி காப்பி வித்தவுட் சுகர் எடுத்துக்கலாம், இல்லாட்டி செவ்வாழை பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி டு ஒன் தேர்ட்டினாவே நீங்கள் லஞ்ச் எடுத்துக்கோங்க. லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ்டு ரைஸ் அவாய்ட் பண்ணிடுங்க. பாலிஷ்டு ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து சுத்தமாகவே இல்லை. அது நம்ம பாலிஷ் பண்ணும்போது அதில் மேலே ஹஸ்கெல்லாம் விட்டுருவாங்க, எல்லாமே போயிடும். அது வந்து நீங்கள் இப்போ அஜினோமோட்டோ போட்டாங்கன்னா எப்படி நம்மளுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் சாப்பிட தூண்டுதில்ல, அதே மாதிரி தான் பாலிஷ்டு ரைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மேலே ஹஸ்க் இல்லை, ஃபைபர் கண்டென்ட் இல்லைங்கும் போதே நம்மளுக்கு திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டும், கிரேவிங்ஸ் அதிகப்படுத்தும். அதுதாங்க காரணம். அதனால் பாலிஷ்டு ரைஸில் எந்த ஃபைபர் கண்டென்ட்டுமே இல்லை. எவ்வளோ சாப்பிட்டீங்கனாலும் அந்த சாப்பிட தோணிகிட்டே இருக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அன்பாலிஷ்டு ரைஸ் அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி, ரெட் ரைஸு, கைக்குத்தல் அரிசி, திணை, சாமை, குதிரைவாலி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு அன்பாலிஷ்டு தானே அந்த மாப்பிள்ளை சம்பாலியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்கோடு தான் இருக்கும். அதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகம், நார்ச்சத்து அதிகமாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சமாக எடுத்தாலும் நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆயிரும், முழுசாகவும் நம்மளுக்கு நார்ச்சத்து கிடைக்குங்க. அதுதான் வித்தியாசம். அதனால் வந்துட்டு அதுவும் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு கப் வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து ரெண்டு கப்பு நார்ச்சத்துள்ள காய்கறிகள்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. பீக்கங்காய், புடலங்காய், அவரைக்காய், கோவக்காய் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் நாலு நாளைக்கு எடுத்துக்கலாம். கோவக்காயில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. அது கெட்ட கொழுப்பெல்லாம் நல்லாவே குறைச்சி கொண்டு வந்து கொலஸ்ட்ரால்லாம் நல்லாவே குறையுங்க. அதனால் வந்து வாரத்தில் நாலு நாளைக்கு கோவக்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு கப் வந்து ரைஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு காய்கறிகள் எடுத்துக்கலாம். காய்கறிகள் செய்ய முடியாத அன்னைக்கு நீங்கள் வந்து எக்கு கூட எடுத்துக்கலாம். எக்கில் வந்து பெரிய வெங்காயம் நிறையா போட்டு, குடமிளகா, குடமிளகாயில் ப்ரோட்டீன் சத்து அதிகங்க. அதனால் ஒரு ஆம்லெட் மாதிரி கூட எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அதாங்க குவான்டிட்டி தான் ரொம்ப முக்கியம். கம்மியான குவான்டிட்டி எடுத்திங்கனாவே நம்மளுக்கு வந்து சீக்கிரம் weight loss இருக்குங்க. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ம சாப்பிட்டதே மெயினாக வந்து படுக்காதீங்க. சாப்பிட்டதே படுத்தீங்கன்னாவே அந்த நல்ல சத்துக்கள் எனர்ஜி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சுத்தமாக எதுவுமே கிடைக்காது. படுக்கும்போது நம்ம லிவரை சுற்றி ஃபுல்லாக கொழுப்புகள் தான் வந்துட்டு போய் சுற்றி நின்றுக்குங்க. அதனால் வந்துட்டு சாப்பிட்டதே படுக்க வேண்டாங்க. படுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஃபேட்டாக மட்டும்தான் மாறும், எனர்ஜியை கன்வெர்ட் ஆகாது. கொஞ்ச நேரம் வேணால் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வேணால் தூங்காமல் கொஞ்ச நேரம் வேணால் ரெஸ்ட். அவ்வளோதாங்க. லஞ்சுக்கு வந்து மெயினாக சிறுதானியங்கள் ரைஸ் எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா நாலு மணிக்கு வந்து கண்டிப்பாக பிளாக் காஃபி எடுத்துக்கலாங்க. பிளாக் காஃபியில் இருக்கிற கஃபைன் கண்டென்ட் வந்து நம்மளோட மெட்டபாலிக் ரேட்டை அதிகப்படுத்தும். அதனால் வந்து நீங்கள் சூடாக குடிக்கணும்னா பிளாக் காஃபி வித்தவுட் சுகருங்க, சுகரை எடுக்கக்கூடாது. இல்லாட்டி நீங்கள் சுண்டல் வேக வச்சு எடுத்துக்கலாம், பாசி பயிர் வேக வச்சு எடுத்துக்கலாம், இல்லை வேர்க்கடலை கிரவுண்ட்நட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பீனட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எல்லாமே வந்து ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ சுண்டல்லாம் ஈவினிங் டைம் சாப்பிட்றீங்கன்னா நம்மளுக்கு வந்து நெஞ்ச கரிக்கும், கேஸ்ட்ரிக்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் வந்துட்டு கருப்பட்டி ஒரு சீலு வந்து உள்ளே கலக்கி சாப்பிட்டுக்கலாங்க. கருப்பட்டி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதாவது வெல்லம், பனங்கற்கண்டு அதெல்லாம் தான் எடுக்கக்கூடாது. கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மெட்டபாலிக் ரேட்டை அதிகப்படுத்தும். அதுவும் வந்து உங்களுக்கு அளவு தான். கரெக்டாக உங்களுக்கு கிரேவிங்ஸாக இருக்குது அப்படின்னா சுண்டல் வேர்க்கடலையெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா நெஞ்சை கரிக்காமல் இருக்கிறதுக்கோ இல்லை கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறக்கோ சும்மா சும்மா கொஞ்சமாக ஒரு சின்ன சில்லு மட்டும் உள்ள கருப்பட்டி ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாவே நம்மளுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகாதுங்க, நல்லா ரிலீஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் நாலு மணிக்கு பிளாக் காஃபி அல்லது இந்த மாதிரி சுண்டல், பாசிப்பயிறு, நடக்கடலை இந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு டின்னர் தாங்க. டின்னர் வந்து கண்டிப்பாக நீங்கள் செவன் தேர்ட்டிக்குள்ளே எடுத்துடணும். நம்ம சூரியன் வந்து மறையுது அப்படிங்கும் போதே நம்மளுக்கு ஜீரண சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருங்க. அதனால் வந்துட்டு செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் எடுத்துடணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு கப்பு ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாட்டர் மெலனு, அன்னாச்சி பழம், குக்கும்பர்லாம் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகம், நார்ச்சத்து அதிகம், கலோரி ரொம்ப ரொம்ப கம்மிங்க. குக்கும்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு கிராம் கலோரி ஆறு கிராம் கலோரி தான் இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் ஒரு குக்கும்பர் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் போட்டு ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கனாவே அதே ஃபுல் ஃபுல்லாக இருக்கும். இல்லை ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்குது சாப்பிட்ணுன்னா ஒரு தோசை எடுத்துக்கோங்க, ரெண்டு இட்லி. அது வந்துட்டு நீங்கள் ராகி இட்லி எடுத்துக்கலாம், சோள தோசை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிறுதானியங்கள் தோசை வந்துட்டு நீங்கள் மாவு ஆட்டும் போது ஆட்டி வச்சு ஒரு தோசை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். மெயினாக வந்து நைட்டுக்கு ஃப்ரூட்ஸு இல்லை இந்த மாதிரி சிறுதானியங்கள் இட்லி தோசை எடுத்துக்கலாம். இல்லாட்டி சூப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெஜிடபிள் சூப்பு, கொள்ளு சூப்பெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாவே நம்மளுக்கு நல்லாவே weight loss இருக்குங்க. மெயினாக இந்த கலோரி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிற உணவுகளில் வந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி தாங்க கலோரி. நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவில் வந்துட்டு இருக்கிற கார்போஹைட்ரேட்ஸ் எவ்வளவு, ப்ரோட்டீன்ஸ் எவ்வளவு, ஃபேட் எவ்வளவு அப்படிங்கிறது தான் கலோரிங்க. அது எப்படி கால்குலேட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெயிட்டு வெயிட் இன்டூ பவுன்ஸுங்க. ஒரு பவு ஒரு கிலோவுக்கு வந்து two point two pounds into ten போட்டிங்கன்னா நம்மளோட கலோரி கிடைக்கும். பிஎம்ஆர் தாங்க கலோரிங்கிறது. அது வந்து நீங்கள் weight loss பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ கலோரியோ அந்த கலோரிக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு அதிலிருந்து கம்மியாக கம்மியாக எடுத்திங்கன்னா தான் நம்மளுக்கு நல்ல weight loss இருக்குங்க. அதனால் வந்துட்டு கலோரி கால்குலேட் பண்ணி எடுக்கிறது பெஸ்ட்டு தான். இல்லாட்டி நீங்கள் வந்து கப்பு கப்பு அளவு வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளோட டே ரொட்டீன் இருந்துச்சுன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. வாட்டர் தாங்க மெயினு. இருபத்தஞ்சி கிலோவுக்கு ஒரு லிட்டர் வாட்டர் கண்டிப்பாக குடிக்கணுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ அப்படின்னாலே ஒரு லிட்டர் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த கெட்ட கழிவுகள் எல்லாமே நம்ம யூரின் வழியாக வெளியில் வரும்போது ஃபேட்டெல்லாம் நல்லா குறையுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து உடற்பயிற்சி இருந்தால் தான் தண்ணி தாகம் எடுக்கும். நீங்கள் உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா எப்படி தண்ணி தாகம் எடுக்கும்? நம்ம வேலை செய்யும் போதும் உடற்பயிற்சி பண்ணும் போதும் தான் நம்மளுக்கு வந்து வேர்வை ஃபுல்லாக போனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். அதனால் கண்டிப்பாக வந்துட்டு டயட்டும் முக்கியம், ஒர்க் அவுட்டும் ரொம்ப முக்கியங்க. நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வாக்கிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போகணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ் எல்லாம் இருக்குது. ஜம்பிங் ஜாக்கு, ஸ்குவாட்டு அந்த மாதிரி வந்து ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ் மட்டும் ஒவ்வொரு கா ஒவ்வொரு செட்டு மட்டும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணிங்கனாவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. மெயினாக வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணியாவது எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பு, தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டென் ஓ கிளாக்குள்ளே படுத்துருங்க. நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம் தூக்கம் இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு அந்த ஹார்மோன் வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் நல்லா weight loss இருக்குங்க. தயவுசெய்து ஸ்ட்ரெஸ் மட்டும் ஆகாதீங்க. ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னாவே அந்த ஸ்ட்ரெஸ்லேயே வந்து நம்மளுக்கு வந்து எனர்ஜி ஃபுல்லாகிரும். நம்ம எனர்ஜி ஃபுல்லாகி வயிறு ஃபுல்லாகும் போது மறுபடியும் நம்ம அதில் சாப்பாடு சாப்பிடும்போது அது ஃபேட்டாக மாறுதுங்க. அதனால் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். தூக்கம் கண்டிப்பாக எயிட் ஹவர்ஸ் வேணுங்க. தண்ணி கண்டிப்பாக இருபத்தஞ்சு கிலோ இருக்கீங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டர் கண்டிப்பாக குடிக்கணுங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க.
நீங்கள் எது சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பாடு எடுத்துக்கிறீங்க இல்லை காய்கறிகள், ஃப்ரூட்ஸு எது சாப்பிட்றீங்கனாலும் நல்லா மென்று சாப்பிடணுங்க. நல்லா நம்ம மெல்லும் போது தான் வந்துட்டு நம்ம வாயில் நாக்கில் வந்து நல்லா அந்த சலைவா செக்ரீஷன் வந்து எச்சில் வந்து நல்லா சுரக்குங்க. மெல்ல மெல்ல வந்து அந்த எச்சில் சுரக்க சுரக்க அந்த உணவுகள் வந்து வாயிலேயே பாதி ஜீரணம் ஆயிருங்க. அதுக்கப்புறம் குடல்ல போனால் தான் நம்மளுக்கு நல்லா டைஜஷன் நல்லாயிருக்கும். அதனால வந்து நீங்கள் எது சாப்பிட்றீங்கனாலும் நல்லா மென்று சாப்பிடும்போது அந்த சலைவாவோடு சேர்ந்து நம்மளுக்கு உள்ளே போகும்போது தான் நல்லா ஜீரண சக்தி ஆகுங்க. தண்ணி குடிக்கிறீங்க, ஜூஸு எல்லாமே வந்து ஒவ்வொரு முடக்கா ஒவ்வொரு சிப்பாக குடிக்கும் போது தான் அந்த சலைவாவோட சேரும் போது தான் நம்மளுக்கு வந்து ஜீரண சக்தி மெட்டபாலிக் ரேட் அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் எது செஞ்சாலும் நல்லா மென்று சாப்பிடுங்க. அப்போ தான் அந்த சலைவாவோட போகும். அதுக்கப்புறம் நல்லா மென்று சாப்பிடும் போது நம்ம குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்குவாங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்லா டயட் சார்ட்டு ஃபாலோ பண்ணி நல்லா ஒர்க் அவுட்டு பண்ணிங்கனாவே தானாகவே பசி எடுக்குங்க. நம்ம எந்த வேலையும் இல்லாமல் உட்காந்துட்டே இருக்கும்போது தான் வந்துட்டு நம்ம கடிகாரத்தை பார்த்து பார்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தயவு செய்து வந்துட்டு கடிகார மொழியை கேட்காதீங்க. நம்மளோட உடல் மொழி, உடம்பு வந்து பசிக்குது, தண்ணி தாக எடுக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. கண்டிப்பாக உடற்பயிற்சி தேவைங்க. கண்டிப்பாக உடல் உழைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அதனால் வந்துட்டு உடம்பு சொல்கிற மொழியை மட்டும் கேளுங்க, கடிகாரம் சொல்கிற மொழியை கேட்காதீங்க. கடிகாரம் உள்ள பார்த்து பார்த்து மட்டும் சாப்பிடாதீங்க.
இதுதான் வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான டயட் சார்ட்டுங்க. கண்டிப்பாக லெமன் உப்பு போட்டு எடுத்துக்கோங்க. சுக்குமல்லி காப்பி எடுத்துக்கலாங்க, மோர் எடுத்துக்கலாம், சிறுதானியங்கள் ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க.
ஸ்ப்ரவுட்ஸு, ப்ரோட்டீன் எக்கு, இந்த மாதிரி நட்ஸு அதெல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னாவே ரொம்ப நல்லதுங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க. இதுவே வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகுங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லாஸ்ட்டில் வந்துட்டு டயட் சார்ட் கொடுத்துட்றேன். எக்ஸசைஸும் சிம்பிளான எக்ஸசைஸும் கொடுத்துட்றேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் வந்து hundred days challenge, thirty days challenge எது வேணாலும் கூட நான் ரெடி. உங்களுக்கு வந்து வேணும் ரெசிபீஸோட தினமுமே நான் என்ன பண்ணுறேங்கிற diet chart recipes plus exercise வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீக் டிசம்பர் ஒன்லேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஃபுட்டு மட்டும்
நம்ம உணவு எடுத்துக்கிறது மட்டும் அரை வயிறுக்கு எடுத்துக்கோங்க. அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு தான் சொல்லியிருக்காங்களுங்க. நீங்கள் மருந்து எவ்வளோ எடுத்துக்குவீங்க? கம்மியாக தானே எடுத்துக்குவீங்க. அதே மாதிரி உணவை வந்துட்டு மருந்தாக நினச்சி கம்மியாக, மருந்தாக நினச்சிங்கனாவே கம்மியாக தான் எடுக்க தோணும். ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. எது ஹெல்த்தின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்துட்டு அதை நம்ம மைண்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஹெல்த்தியான ஃபுட்டுக்கு நம்ம மாறிடுவோங்க. இதெல்லாம் தாங்க எனக்கு தெரிஞ்ச weight loss டிப்ஸுங்க. ஏதாவது வேறு ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னு சொல்கிறீங்க. ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் அமுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களோட ஃபோனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு என்னோட நான் இன்றைக்கி போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் வந்துட்டு weight loss சேலஞ்சுக்கு ரெடி அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் I am ready அப்படின்னு மட்டும் பின் பண்ணி விடுங்க. நான் வந்து டிசம்பர் ஒன்லேருந்து ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சோ இல்லை தேர்ட்டி டேஸ் சேலஞ்சோ போடுறேங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு பெரிய தம்ஸ் அப் கொடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.